நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி, டிஆர்பியில் டிஎன்டிஇடி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் முக்கியமான ஒரு செய்தி, சரிங்களா? ஒரு பக்கம் வந்து கோரிக்கைகள், எனக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு போயிட்டுருக்குது ஒரு பக்கம். எல்லாருக்குமான ரொம்ப முக்கியமான செய்தி, எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கும்னு அப்படின்னு வீடியோ பதிவிட்டிருந்தோம் நேற்று. பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தகவல் உங்களுக்காக. நேற்று வந்து TRB மீட்டிங் நடக்க போகுது, சரிங்களா? டிஆர்பியில் மீட்டிங் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கும் அப்படின்றது அங்கே இருக்கிற அந்த உண்மை தகவல் அங்கே இருந்த அவர்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நிறைய பேர் நிறைய விதமாக அவர்களுடைய பார்வைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் செவிக்கு எட்டியபடி அவர்கள் வந்து பதிவிட்டிருப்பாங்க வீடியோ. சரி, எது எப்படி இருந்தாலும் TRB ஒரு வேலையை வந்து செஞ்சிட்ருக்கு. அது செயலில் தான் நம்ம வந்து என்ன, அது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், ரொம்ப முக்கியமானதாக சிலபஸ், நியமன தேர்வுக்கான சிலபஸ்க்கு உண்டான லிங்க்கை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? பாருங்கள், இங்கே க்ரீனில் இருக்குது சிலபஸ்ன்ட்டு கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் தான், சரிங்களா? Syllabus for direct recruitment of second grade teachers and PT assistants, சரிங்களா? இது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? செகண்ட் கிரேடுக்கும் பிடி சிலபஸ் வந்து விடுறதுக்கான ஒரு ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணி பார்த்தா will be uploaded future அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் பிடிஎஃப் எதுவும் இல்லை, சரிங்களா? சரிங்களா? ஆக ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சிலபஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. 149 ரத்துங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, சரிங்களா? ஒருத்தரோட செயலை தான் நம்ம என்ன நடக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஆக TRB என்ன செயலில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா அரசோட கொள்கை முடிவு ஒரு பக்கம் இருந்தாலும் நீதிமன்றங்களுக்கு செல்லும்போது போட்டித் தேர்வு வச்சு பணி நியமனம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்கன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அது எந்த காலத்துலேயும் முடிஞ்சு போச்சு. அதை மீண்டெல்லாம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. கத்தலாம், கதறலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். ஆனால் எம்ப்ளாய்மெண்ட்டுன்றது எந்த காலமோ அதை வந்து செயல்படுத்த போகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. போட்டித் தேர்வுக்கான வாய்ப்பு தான் மிக அதிகம்.
செயலை தான் பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் செயலில் தான் என்ன செயல் எப்படி அந்த மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் உறுதிப்படுத்துது. சரிங்களா? இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்க. நன்றி.